வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அண்ணாமலை யூனிவர்சிட்டியில கடந்த பத்தாம் தேதியிலிருந்து ஆசிரியர்கள், ஊழியர்கள், அதில் வேலை பார்க்குறவங்களாம் உள்ளிருப்பு போராட்டத்தை நடத்திட்டு இருக்காங்க. ஏன்னா லாஸ்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸா அவங்க தரப்புக்கிட்ட இருந்து பல்வேறு நியாயமான கோரிக்கைகளை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஊதியம் தொடர்பாகவும், அடுத்து இந்த விடுமுறை தொடர்பாகவும், வேலை நேரம் தொடர்பாகவும், ஓய்வூதியம் தொடர்பாகவும் பல்வேறு கோரிக்கைகளை லாஸ்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸாக முன்வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அட்மினிஸ்ட்ரேஷனில் நிறைய காலி பணியிடங்கள் இன்னும் இருக்கு, அதெல்லாம் நிரப்புங்க அப்படின்னு சொல்லிட்டோம் சொல்றாங்க. இப்போ காலி பணியிடம் இருந்துச்சுன்னா வேலை பார்க்குறவங்க தான் அதையும் சேர்த்து பார்க்க வேண்டியதாக இருக்கு. ஆனால் சேலரி பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான சேலரி இல்லை. இது கண்டிப்பாக யாருக்குமே உடன்பாடு வராது. ஸோ அதை தான் அவங்க கோரிக்கையாக முன்வைக்கிறாங்க. இந்த இஷ்யூஸ் எல்லாம் சார்ட் அவுட் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. பத்தாம் தேதியிலிருந்து உள்ளிருப்பு போராட்டத்தை வேற தொடங்கியிருக்காங்க. அதனால அண்ணாமலை யூனிவர்சிட்டி நிர்வாகமும் திமுக அரசாங்கமும் இதற்கு ஒரு சொல்யூஷனை வந்து கொண்டு வாங்க அப்படின்னு அண்ணாமலை மிக முக்கியமான ஒரு வலியுறுத்தலை முன் வச்சிருக்காரு. அண்ணாமலை யூனிவர்சிட்டி எத்தனை காலமாக இருக்கு? நூறு ஆண்டுகளை நெருங்க போகுது. அண்ணாமலை யூனிவர்சிட்டியில படிச்ச பல பேர் விஞ்ஞானிகளாக, மருத்துவர்களாக, ஸோ நிறைய பேர் பெரிய பெரிய பொசிஷன்ல வந்து இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஏன் இவ்வளவு பிரச்சனைகள் அப்படின்னு அண்ணாமலை கேட்டிருக்காரு. இது முதல் டாபிக். அண்ணாமலை யூனிவர்சிட்டி விவகாரத்தை அண்ணாமலை கேட்டிருக்காரு. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ரெண்டாவது டாபிக், டெல்லியில கார் பிளாஸ்ட் இன்சிடென்ட் நடந்துச்சுல, ஒமர் முகமது அப்படிங்கிறவன் தான் அந்த காரை வந்து ஓட்டியிருக்கான். சில சிசிடிவி ஃபுட்டேஜை பாதுகாப்பு படை வந்து எடுத்தாங்க. எடுத்து அந்த காரை ஓட்டினவன் முகமது உமர் முகமது மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் தங்களுடைய சந்தேகத்தை வெளிப்படுத்தினாங்க. உறுதியா சொல்லல, இப்ப உறுதியா சொல்லியிருக்காங்க அவன் உமர் முகமது தான் அப்படிங்கிறத உறுதியா சொல்லியிருக்காங்க. எப்படி அப்படின்னா, வெடிச்சு செதறின அவனுடைய பாடி இருக்குல்ல, அதை ரெக்கவர் பண்ணி டிஎன்ஏ டெஸ்ட் வந்து எடுத்து பார்த்துருக்காங்க. அந்த ஒமர் முகமதுடைய சகோதரர் மற்றும் ஒமர் முகமதுடைய தாய் இவங்க கிட்ட இருந்து சாம்பிள்ஸை கலெக்ட் பண்ணி டிஎன்ஏ டெஸ்ட் வந்து எடுத்து பார்த்துருக்காங்க. டிஎன்ஏ மேட்ச் ஆயிருக்கு, ஒமர் முகமது தான், இவன் ஒரு மருத்துவர் தான் அப்படிங்கிறத இப்போ என்ஐஏ அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? பெரிய ஒரு அதிர்ச்சி என்ன தெரியுமா? நார்மலா படிப்பறிவே இல்லாதவங்க, வேலைக்கே போகாதவங்க, நல்லா படிச்சிருக்கான் வேலை வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில இருக்கிறவங்க, இவங்களை தான் ஈஸியா மூளை சலவை செய்ய முடியும். படிப்பறிவே இல்லாதவனுக்கு யோசிக்கவே தெரியாது, மூளை சலவை செஞ்சு தீவிரவாதத்துக்குள்ள சேர்த்துறது அப்படி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா, வேலையே இல்லை பாரு, வா இங்கிட்டு வா, காசு நிறைய கிடைக்கும் அப்படின்னு மூளை சலவை செய்து தீவிரவாதத்துக்குள்ள இழுக்கிறதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இது பெரிய ஷாக்கிங்கா இருக்கு. இந்த டெல்லி கார் பிளாஸ்ட் பின்னணியில கைது செய்யப்பட்டவங்களாம் இருக்காங்கல்ல, மெஜாரிட்டி வந்து அவங்க வந்து மருத்துவர்கள், நல்லா படிச்சு உயிரை காக்கக்கூடிய ஒரு ஃபீல்டில் இருந்துட்டு உயிரை பறிக்கக்கூடிய வேலைகளை பார்த்துருக்கானுங்க, சதித்திட்டம் தீட்டிருக்கானுங்க. ஒயிட் காலர் டெரரிசம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு பேர் வைக்கிறாங்க.
ஒயிட் காலர் டெரரிசம் புதுசாக இருக்குது. இதுதான் இப்போ நாட்டு மக்களுக்கு ஒரு பெரிய ஷாக்கிங்காக இருக்குது. ஸோ இதன் பின்னணியில் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லாத்துக்கும் முடிவு கட்டணும் சட்டப்படி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பொதுமக்கள் பாதுகாப்பு பிரிவுகிட்ட வேண்டுகோளை முன்வைக்கிறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? தமிழ்நாடு பாலிடிக்ஸ் பக்கம் வரலாம். சமீபத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கோயம்புத்தூர் வந்திருந்தாங்களே. கோயம்புத்தூர்ல இரண்டு இடங்கள்ல கோயம்புத்தூர் பாஜகவினரோட மீட்டிங்கை வந்து நடத்தினாங்க. ஒன்று லீ மெரிடியன் ஹோட்டல், இன்னொன்று இன்னொரு ஒரு பேலஸ். ரெண்டு இடத்துல மீட்டிங் நடந்துச்சு. ஃபர்ஸ்ட் மீட்டிங்கு கோவை பாஜக மையக்குழு கூட்டம். ரெண்டாவது மீட்டிங்கு கோயம்புத்தூர் சம்பந்தப்பட்ட இடத்துல இருக்கக்கூடிய மாநில மற்றும் மாவட்ட நிர்வாகிகளை சந்தித்து சில ஆலோசனைகள், சில உத்தரவுகளை பிறப்பிச்சிருக்காங்க. அண்ணாமலை இல்லாம கோயம்புத்தூர்ல மீட்டிங்கா அப்படின்னு சொல்லிட்டு கூட நேற்று போட்ட வீடியோல நம்ம கேட்டிருந்தோம். ஏற்கனவே நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் ஒரு ஃபைட் வந்துச்சு. சென்னையில நிர்மலா சீதாராமன் அவர்கள் இதே மாதிரி தமிழக பாஜக நிர்வாகிகள் எல்லாத்தையும் கூப்பிட்டு அவங்க ஒரு மீட்டிங் நடத்தி அந்த மீட்டிங்ல அண்ணாமலையை விமர்சனம் பண்ணாங்க. டெல்லி மேலிடத்துக்கிட்ட அண்ணாமலை புகார் கொடுத்திருந்தாரு. அவங்க கட்சியில எந்த பொறுப்பும் இல்லை, அவங்க தமிழக பாஜகவை எதுக்காக கண்ட்ரோல் பண்றாங்க அப்படின்னு அண்ணாமலை டெல்லி மேலிடத்துக்கிட்ட புகார் கொடுத்திருந்தாரு. டெல்லி மேலிடமும் டெல்லி மேலிடமும் நிர்மலா சீதாராமன் அவர்களை வான் பண்ணதாக செய்திகளை பார்த்தோம். இப்போ மறுபடியும் கோயம்புத்தூர்லேயே குதிச்சிருக்காங்க நிர்மலா மேடம். ரெண்டு மீட்டிங் நடத்தியிருக்காங்க. ஸோ இதற்கு இரண்டு விதமான கருத்துக்கள் வருது. முதல் கருத்து என்ன தெரியுமா? இந்தியா பார்த்த பினான்ஸ் மினிஸ்டர்ஸ்லேயே the best அப்படின்னா நிர்மலா சீதாராமன் அவர்களை சொல்லலாம். கோவிட் காலத்துல எப்படி அவங்க வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணாங்க, எந்த மத்திய அரசாங்கத்துடைய திட்டங்களும் நிப்பாட்டி வைக்கப்படவே இல்லை, எல்லாம் அதுபடி நடந்துகிட்டே இருந்துச்சு. இப்போ வரைக்குமே இந்த கொரோனா தாக்கத்தினால பல உலக நாடுகள் மீண்டு வரதுக்கே முழிச்சுக்கு இருக்காங்க. ஆனால் இந்தியாவுடைய பொருளாதாரம் ரொம்ப வேகமாக நகர்ந்துட்டு இருக்கு. இது எல்லாத்துக்கும் முக்கிய காரணம் ஃபினான்ஸ் மினிஸ்டர். அவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்காங்க அவங்களுடைய மினிஸ்ட்ரியில. ஸோ அதை இன்னும் ஃபோக்கஸ் பண்ணலாம்ல. அரசியலுக்குள்ள, தேர்தல் அரசியலுக்குள்ள எதுக்காக வரணும்? நல்லா போய்க்கு இருக்காங்க, நம்ம நாடும் நல்லா போய்க்கு இருக்கு. ஸோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு போலாம்ல. ஏன் தமிழக அரசியலுக்குள்ள கவனத்தை செலுத்தணும்? தேவையே இல்லை. அதுவும் எந்த பொறுப்பும் இல்லாதப்ப எதுக்காக நான் தான் பெரிய ஆளு அப்படிங்கிறத காட்டுறதுக்காக இப்படி அவங்க உள்ள தலையிடுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சில விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. ஏதாவது பொறுப்பை பாஜக மேலிடம் போட்டு அவங்க கண்ட்ரோல் பண்ண நினைச்சா அவங்க வந்து மீட்டிங்கை நடத்தினா அதுல தப்பு கிடையாது. ஆனால் எந்த பொறுப்புலையும் இல்லாதப்ப எதுக்காக இதை பண்ணணும்? ஏற்கனவே தமிழக பாஜகவுடைய பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் ரொம்ப புவரா போய்க்கு இருக்கு. அண்ணாமலை மாநில தலைவராக இருந்தப்ப ரேஞ்சே வேற. தமிழக அரசியல்ல தமிழக பாஜக தான் தலைப்பு செய்தியா இருந்துச்சு. இப்ப ரொம்ப புவரா போய்க்கு இருக்கு. இதுல ஆளாளுக்கு வந்து நாட்டாம பண்ணா எப்படி கட்சி கரெக்டா போகும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறைய பாஜக தொண்டர்கள் அவங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன? தொண்டர்கள் சொல்ற மாதிரி தேர்தல் அரசியல்ல நிர்மலா மேடம் இப்போ வரைக்கும் எந்த தேர்தலையும் அவங்க சந்திக்கல. அவங்க ராஜ்யசபா மூலமாக அவங்க மினிஸ்டராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் சூப்பரா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. ஜெய்சங்கர் அவர்கள் அவர் எவ்வளவு பெரிய ஒரு எக்ஸ்டர்னல் மினிஸ்டர், ஃபாரின் மினிஸ்டர்.
அதாவது அவ்வளவு திறமையான ஒரு டிப்ளமேட் அவர். அதனால அவருக்கு அந்த பொறுப்பை modi வழங்கியிருக்காரு. ஃபினான்ஸ் மினிஸ்டரும் அப்படிதான், அவ்வளவு திறமையானவங்க, அதனால அந்த பொறுப்பை வழங்கியிருக்காங்க. ஸோ அந்த பொறுப்புலேயே ஃபோக்கஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும், நாட்டுக்கு நல்லது. நீங்கள் அந்த பொறுப்பெல்லாம் ஓரமாக வச்சுட்டு தேர்தல் அரசியலுக்குள்ளே தமிழக பாஜகக்குள்ளே மூக்க நுழைக்கணும் அப்படின்னு நினச்சா அது ஒரு பக்கத்து இந்த ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் பாதிப்பு. ஏன்னா நல்லா பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் உங்களுடைய கவனம் வேற பக்கத்து திரும்புதா, அதனால அந்த மினிஸ்ட்ரிக்கும் பாதிப்பு, தமிழக பாஜகவுக்கும் பாதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீட்பேக் வருது. உங்களுடைய பார்வைகளை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.